Hi friends, hello, welcome back to my channel. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து க்ரோ பேக்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 12க்கு 12 இன்ச்சு வந்து க்ரோ பேக்கு. அதோடய காஸ்ட்டு வந்து 250 அரவுண்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட 6 பேக்ஸு, 6 க்ரோ பேக்ஸ் அதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 6 இருக்குது, 12க்கு 12 இன்ச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் வந்து நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஓப்பன் பண்ணி நல்லா தொட்டு பார்த்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதிலே உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் வச்சு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரோஸ் செடிக்கு வந்து 12க்கு 12 கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ வந்து 12க்கு 12 அது வந்து போதுமான ஹைட்டில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹைட்டு வித்துன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அது கரெக்டாக இருக்குது. நான் வந்து வச்சு பார்க்கும்போது தெரியுது அது கரெக்டாக உங்களோட அந்த வேர் வந்து அடி அந்த க்ரோ பேக்ஸ் அடி வரைக்கும் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து லைஃபும் கொஞ்சம் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லாயிருக்கு. நல்லா ஸ்டிச் பண்ணி நல்லா பேக் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. சைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும் அப்படின்னு ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கரெக்டான சைஸ். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து 17 இன்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 14 17 அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் இதுவே ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். 12க்கு 12. அப்புறம் இந்த க்ரோ பேக்ஸில் வந்து நம்ம என்ன செடி வேணால் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நம்ம வீட்டு தோட்டத்துக்கு ரோஸ் செடி வாங்கியிருந்தேன்னு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவில் 6 வந்து ரோஜா செடி வாங்கியிருக்கேன். அதனால் 6 க்ரோ பேக்ஸ் இருக்கிற மாதிரி நான் ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துச்சு, வீட்டில் ரிசீவ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணியாச்சு. இனிமேல் நெக்ஸ்ட்டு வந்து செடிகளை வந்து ஒன்று ஒன்றா க்ரோ பேக்ஸில் மாற்றுறது தான் வேலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ க்ரோ பேக்ஸில் வந்து செம்மண் கலந்து அரை பேக் அளவுக்கு ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் சாயில் அந்த மண் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எருவு இதோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ரோஸ் பிளான்ட் வந்து சூப்பராக க்ரோ ஆகும். கண்டிப்பாக ஒரு மொக்கு இல்லாமல் நிறைய மொக்கு திரும்ப திரும்ப வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்தளவுக்கு பார்த்துக்கிறோம் ரோஜா செடியை அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஹைட்டான நல்ல மதர் பிளான்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோஸ் செடி. 150 ருபீஸ் வந்து இதோட காஸ்ட் வந்து 150 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. ஸோ இந்த லீஃபு ஃப்ளார்ஸ் அப்படின்னு அது எல்லாமே பெரிய பெரிய பெங்களூர் ரோஸ், பெரிய பெரிய பூ ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு பூவுமே பெருசாக பூக்குது, நல்லா ஈல்டு கொடுக்கும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற உங்களுக்கு வேஸ்ட்டு இதே யூஸ் பண்ணி நீங்கள் ரோஸ் பிளான்ட்க்கு போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஏபி இந்த மாதிரி ஃபர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா நிறைய மொக்குகள் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஸோ ரோஸ் பிளான்ட் வந்து பராமரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு ஒரு பூ தான் நர்சரிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பூ மட்டும்தான் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வைக்காது. அதனால் நம்ம வந்து நல்லா அதை வந்து ட்ரிம் பண்ணி விடணும். ட்ரிம் பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து நெக்ஸ்ட்டு துளிர் வைக்கும், அதுலேருந்து மொக்கு வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஒரு பூ பூத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அடி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி அது பண்ணிங்கன்னா திரும்ப மறுபடியும் உங்களுக்கு வந்து புது தளிர் வரும், அதுலேருந்து உங்களுக்கு மொக்குகள் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரோஸ் பூத்ததுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண இடத்துலேருந்து சைட்லேருந்து உங்களுக்கு துளிர் வரும், அதுலேருந்து உங்களுக்கு வந்து மொக்கு வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வைப்ரண்ட்டான கலர், 6 கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். வந்து லைட் பிங்க்கு, ரோஸு, ரெட்டு, எல்லோ எல்லாமே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து க்ரோ பேக்கில் ஒன்று ஒன்றா செட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது பொறுத்து தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் செடி நம்ம நல்லா பராமரிச்சுட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நிறைய பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அழகாக அரேஞ்ச் பண்ணி நான் வந்து நீட்டாக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 க்ரோ பேக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கோம். So yellow colour, pink colour வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிங்க் பாருங்களேன், செம்மையாக ஒரு மாதிரி டபுள் ஷேடு வச்ச மாதிரி இருக்குது. அது வந்து பியூர் பிங்க்கில் இருக்குது, இது ஒயிட் வித் பிங்க்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நிறைய துளிர் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மொக்கு வைக்கும்னு நினைக்கிறேன் எல்லா செடியிலுமே. மழை காலம், ஸோ வந்து மொக்கு வந்து கண்டிப்பாக வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிக்கிட்டிங்கன்னா செடிகள் வந்து நல்லா வளர்ந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெட் செடியில் வந்து 4 மொக்கு வச்சு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து க்ரோ பேக்ஸில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஒன்று ஒன்றா ரீபாட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் எப்படி வந்து கவனிக்கிறோம் அப்படி தான் பார்க்க போகிறோம். Bye bye friends.